இன்னைக்கு காலையில் பணியாரமா?
எஸ், மழைக்கு ஜம்முன்னு பணியாரம்,
ஏன் என்ன ஊற்றுறீங்களா?
பேசும் பணியாரம்.
என்ன ஊற்றுறீங்கட்டா பேச முடியாருமா? ஆ, பேசாமே பேசுகிறீங்க. கடலெண்ணையா?
எஸ், எப்படி கண்டுபிடிச்சிங்க?
கலர் பார்த்தா தெரியல, அதனால கொஞ்சம் டார்க்காக இருக்கும்,
ம் ம்
தெளிவாக இருக்குது. மாவு எக்கடா இங்கேயா? இந்த வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கோம்.
அப்புறம் வேற என்ன போடணும் சொல்லுங்கள்.
வெள்ளிக்கிழமை தான் ரெண்டு மட்டன் பீஸ் போடுன்னு சொல்லுவேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை போச்சு.
இல்லைப்பா,
ம்
கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலை பருப்பு
ம் ஓ, அதெல்லாம் போட்டிங்க.
எல்லாம் போடணும்ல.
அப்புறம் அன்பு பாசம் நேசம்.
ம் எல்லாமே போட்டிருக்கு. கருணை
ம் இப்போ எல்லா கடையிலையும் பணியாரத்தை ஒரு பெரிய டிஷ் ஆக்கிட்டாங்களே.
ம்
முன்னாடி ஒரு ஆளாக போட்டு ஸ்டைலாக ஒரு வயசான பாட்டியை போட்டு.
ஸ்டைலாக வயசான பாட்டு.
ஆமாம், அதுவும் அது என்ன சிலை, சுங்கடி சிலையா அது சொல்லுவாங்க, மதுரை சிலை.
ம் ம் ம்
அந்த சேலையை கட்டி நிப்பாட்டிச்சு.
ம்
அப்போ தான் ஆத்தென்டிக்காக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு
ம் ம்
தெரியும். அதுக்காக
ம்
அவ்வளோ எண்ணத்து தேவையில்லை.
ம்
ஓகே, வெரி குட். இப்போ ஒன்றும் வரலையே.
இது
இல்லை, லைட்டாக கம்மியாக இருக்குது, இப்போ தான் கம்மியாக இருக்குது. இன்றைக்கி நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பணியாரத்தை தயாரிக்காச்சு. ம் ம்
அதுவா, இட்லி மாவு இன்றைக்கி தான் ஆட்ட போகிறேன். நேற்றுக்கே பணியாரமாக ஆட்டியாச்சு.
ம் திருப்பலாமா?
ம்
ம் வரமாட்டேங்குது.
இரட்டையர்கள்.
அது ஒரு பைசெக்ட் பண்ண.
ம்
ஏ பார்த்து விழுந்து போகுது கொஞ்சம். ஓகே, எல்லாருக்கும் அப்புறம் போட்டாச்சா? திருப்பி நிமித்தணுமா?
ம்
சரி சரி. என்ன சட்னி வச்சுருக்கீங்க?
அருமையான தேங்காய் சட்னி,
ஒன்றே தேங்காய் சட்னி தானா? தக்காளி இருக்கா?
தக்காளி சட்னி.
Okay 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 okay. Rotate பண்ணுமா?
ஆமாம், வெந்துருச்சான்னு பார்க்கணும்ல.
Okay okay. ம் சால்ட் அண்ட் ஸ்வீட்டை சொல்லுங்கள். பணியாரம் என்ன போட்டிருக்கீங்க? இட்லி அரிசி புழுங்கரிசி பச்சரிசி புழுங்க.
பணியாரத்தில் இட்லி அரிசி இட்லி அரிசி பச்சரிசி உளுந்து போட்டு ஊற வச்சிருந்தேன்.
ஆ ஆ
வெந்தயம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டு ஊற வச்சுருந்தேன்.
ஆ
அப்புறம் எண்ணெய் ஊற்றி மாவு ஆட்டி முடிச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சு விட்டு மாவு க உப்பு போட்டு கலந்துட்டு
ம் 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 ஊற்ற வேண்டியதான்.
அவ்வளோதான். இப்போ ஊற்றி பெரிய வெங்காயம்.
சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயமா? ஓ, வந்துச்சா?
ம்
ஆக்சுவலாக பணியாரம் சும்மாவே சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குங்க.
ம்
போதும் போதும், தேங்காய் ஓகே போதும்.
அந்த ஹாட் வாட்டர்
ம்.
கொஞ்சம் ஃபேன் போட்டுக்கலாமா?
ஃபேன் போடவா?
ஏன் குளிர்லையா?
ஆறிடுங்க. நான் இப்போ ஊற்றிட்டு வரேன், சாப்பிடுங்க. சரி,
நான்
ம் சரி, ஓகே ஓகே, வேணாம் வேணாம்.
லைட்டாக போடுறேன்.
போட்டுருக்கேன். நீ ஏன் அடி ஃபுல்லாக போடுறதில்ல?
ம்
நோ.
தக்காளி சட்னி சூப்பராக இருக்குது.
ஏன்?
தேங்காய் சட்னியும் இந்த ப மிளகாயெல்லாம் சூப்பரோ சூப்பர். நல்லா இருக்கு பணியாரம். ஓகே.